சார், பீகார் தேர்தலில் Congress படுதோல்வி அடைஞ்சிச்சு. அதன் தொடர்ச்சியாக நம்மளே நேற்று பேசியிருந்தோம், தவெக வந்து குழப்பத்தில் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்துட்டு Congress உம் தவெகவும் கூட்டணி வச்சா இந்த சிறுபான்மையினர் வாக்கை ஃபுல்லாக எடுத்து நம்ம எப்படியாவது ஆட்சி அமைச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அது இல்லை, உடஞ்சி சுக்குநூறாக உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு செய்தியிலையும் வந்திருக்கு சார் விகடனில்.
சுக்குநூறாக உடைந்ததாக செய்தியில் வந்திருக்கிறது. ஆனால் தவெகவில் முடிவெடுக்கக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் இன்னும் Congress வந்துவிடும் என்று நம்பிக்கொண்டிருக்கார். எனக்கே வியப்பாக இருக்குது. Congress வந்துடும், அதான் நேற்று நான் சொன்னேன்ல, Congress வந்துடும், அப்படியே விசிக, அப்படியே லெஃப்ட்டு வந்துடுவாங்க. நான் தொடக்கத்தில் திரு பிரசாந்த் கிஷோர் அவர்களை பற்றி பேசும்போது நான் குறிப்பிட்டிருந்தேன், குருநாதர் பிரதர் இன் ஆம்ஸ் பிரசாந்த் கிஷோரை பார்த்து Vijay அவர்கள் அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று. கூச்சம் இல்லாமல் சொல்கிறார் பத்தியா, நான் ஏன் போய் அரசியல் விட்டு விலகுறேன்னு, ஆ ஆ ராஜினாமா பண்ணுறதுக்கு அவ்வளோதான்.
நான் என்ன பதவியிலங்க இருக்கேன் ராஜினாமா பண்ணுறதுக்கு?
Vijay க்கு இருக்கக்கூடிய ஒரே சிக்கல் என்னவென்றால், கொள்கை எதிரி என்று சொல்லிவிட்டு எப்படி கூட்டணி வைப்பது. இன்னும் நடுவில் இந்த தினமலர், ஜூனியர் விகடன், இன்னும் ஒரு சில பத்திரிகைகள் எல்லாம் செய்தி இவங்க விருப்பத்துக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது எடப்பாடி லாஸ்ட் மினிட்ல Bjp கழட்டி விட்டுட்டு, பீகாருக்கு முன்னாடி இதெல்லாம் லாஸ்ட் மினிட்ல கழட்டி விட்டுட்டு வச்சிருவார் தவெக கூட அப்படின்ட்டு இவங்க விருப்பம். அப்பா அடி அச்சிலே வந்துருச்சு, அது நடந்துடும் அப்படின்னு ஒரு நினைப்பு.
சார், இப்போ Bjp யை பொறுத்த வரைக்கும் அவங்க நினைச்சாங்கன்னா இப்ப இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் பிடிச்சி ஜெயிலில் வைப்பாங்க. Udhayanidhi யை கூட அவங்க டச் பண்ணலாம்.
எஸ்,
இப்படி ஒரு பவர்ஃபுல்லான கூட்டணி அவங்க, அவங்கள எதுக்கு இபிஎஸ் அவர்கள் விட்டுட்டு வரணும்?
அதை விட முக்கியம், திமுகவில் இருக்க மந்திரிகளெல்லாம் பிடிச்சி உள்ள வைக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் சொன்னீங்க. இது மாதிரி அதிமுகவில் இருக்கவங்களை பிடிச்சி உள்ள வைக்க முடியாதா? அதிமுகவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மூத்த தலைவர்கள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையில் சொத்து குவிப்பு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா இல்லையா?
அப்போ கூட தவெக வந்தோடனே ஸ்ட்ராங் ஆயிடுறாங்க அப்படிலாம் Bjp ஒன்றும் பண்ணலைன்னு நம்ம யூகமா வச்சுப்போமே.
யூகமாக பண்ணுறதுக்கு கூட இனிமேல் இடம் இல்லை. அதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒர்த்தான கட்சி தவெக இல்லை. இங்கே ஒரு மிக வலுவான கட்சி என்ற ஒரு பிம்பம்
பத்து ரூபா பாட்டிலுக்குன்னு பாடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துச்சு.
கரூரில் கண்டந்துண்டமாக உடைக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கி அவங்கள நம்பிலாம் போராட்டத்தெல்லாம் இறங்க முடியாது. நீங்கள் இந்த பக்கம் Bjp, இந்த பக்கம் திமுக கிட்ட சண்டை போடணும்னா மிக வலுவான அமைப்பு உங்களிடம் வேண்டும். என்ன அமைப்பு வலிமை வச்சுருக்காங்க? வாட்ஸ்அப் குரூப்லேருந்து விலகிட்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறவங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டு அமைப்புகளையும் எதிர்த்து போராட்டம் பண்ண போகிறீங்களா? இன்னொன்று, அதற்கான தேவை என்ன? சரிங்க, நான் இந்த சீட்டுக்கு ஒத்துக்கிறேங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து திமுக வீழ்த்தலான்னு சொல்கிற கட்சிக்காக பாஜகவை இழக்கலாம், அப்பவும் பரிசீலனை பண்ணலாம். ரெண்டரை வருஷம் சிஎம் என்ன பஸ் சொல்கிறீங்கன்ற ஆளுக்கிட்ட ஃபஸ்ட்டு வாய்ப்பு உங்களுக்கு தானே வந்துச்சு. பேசுனாங்களா உங்ககிட்ட? பேசுனாங்களா? பேசும்போது அண்ணன் ரெண்டரை வருஷம் சிஎம்மா இருந்துக்கிறாங்கன்னா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்த நாள் தான் டெல்லிக்கு போனார். இன்றைக்கி he is very comfortable. April மாதம் Bjp யோட கூட்டணி என்று அறிவித்த போது எவ்வளவு விமர்சனங்கள் வந்தது அவர் மீது. நான் ஜஸ்டிஃபை பண்ணி பேசினேன், ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் this is the best ஆப்ஷன்னு சொன்னேன். இடி பகவான் துணைக்கு இருக்கிறார், அவரை வச்சுக்கிட்டு எந்த போரையும் வெல்லலாம் என்று நான் சொன்னேன். இன்னைக்கு பீகார் தேர்தலுக்கெல்லாம் பிறகு இன்னைக்கு யோசிச்சு பார்க்கும்போது எவ்வளவு சரியான முடிவு அது. But he gave you an option. அதை பயன்படுத்திட்டு நீங்கள் தொண்ணூறு சீட்டு எங்களுக்கு வேணுங்க, நூறு சீட்டு வேணுங்க எங்களுக்கு, உங்களுக்கு நூற்றி இருபத்தி நாலுங்க, எங்களுக்கு நூறு சீட்டுங்கன்னா தொடர்ந்துருக்கும் அது. அடுத்த கட்டத்து போய் என்ன தம்பி நூறு கேட்குறீங்க, இப்படி தான் பேசுவாங்க. இன்றைக்கி உதயகுமார் அண்ணன் போனார் பார்த்தீங்களா, அவங்க இந்த இருக்காரே சிவகுமார்னு சொல்லும்போது பரவாயில்ல பரவாயில்ல இது சொல்லிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கூட்டணி அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இன்னும் கூட வேணா ரெண்டு திட்டு திட்டிங்க மேடையிலேயே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் நூறுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா என்ன தம்பி நூறு கேட்குறீங்க, தொண்ணூறுக்கு வாங்க, எண்பதுக்கு வாங்க, ஒரு நம்பர் ரீச் பண்ணியிருந்துருக்கலாம். என்ன கேட்டீங்க? இன்னைக்கு போனார். அன்னைக்கு அவர் எடுத்த முடிவு எல்லா வகையிலும் அதிமுகவுக்கு வசதியாக இருக்கிறது, மதிக்கிறாங்க. ஒரு இந்தியாவில் எல்லா அரசியல் கட்சிகளையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் எடப்பாடி ஜி தலைமையில் நாங்கள் போட்டி போட போறேன்றார். எடப்பாடி இதை விரும்புவாரா? ரெண்டரை வருஷம் நான் சிஎம்ன்றதை விரும்புவாரா?
அதெல்லாம் தாண்டி அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தால் கூட பரவாயில்ல.
ஆ பவர்ஃபுல்லாக இருக்கிறோன்னு நீங்கள் நம்பிக்கிறது இல்லாமல் மற்றவங்களையும் நம்ப வைக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க, அது உடஞ்சி போச்சு கரூரில்.
இவங்களா சார் உடச்சிக்கிட்டாங்க.
Who can help you? Crisis வரும்போது அதுலேருந்து எந்திரிச்சு வர்றதான்ப்பா பெரிய கட்சி. அந்த எம்ஜிஆரின் வரலாறு புத்தகத்தை படிக்கும் போதெல்லாம் அந்த நெருக்கடி நிலையில் கட்சிக்கு அவ்வளோ இடையூறுகள் வர வர அங்கெல்லாம் போராட்டம் நடத்தி கருணாநிதி அதுலேருந்து எந்திரிக்கிறாராம். பிடிச்ச எல்லாரையும் ஜெயிலில் போட்டிருக்காங்க, எமர்ஜென்சி லிஃப்ட் ஆகுது, வழக்கு நடத்த நிதி கொடுங்கள்னு வீடு வீடாக போய் அதை ஒரு பிரச்சாரம். பாதி பேருக்கு மிஸ் ஆல இருக்கிறான்ப்பா, சாதா வழக்கு இல்லை, குண்டாஸ் மாதிரி அது என்னைக்கு ரிலீஸ்னே தெரியாது, பயந்து ஓடுறாங்க. மகன் ஜெயிலில் இருக்கான். இந்திரா காந்தி ஹிட்லர் மாதிரி வர்ணிச்சு முரசொலியில் காட்டுநூறு எழுதிட்டு இருந்தார் அந்த அதனால தான் லீடரு. நீங்கள் வெளியில் வர்றதுக்கே முப்பது நாள் ஆச்சு. உங்களை நம்பி எப்படி வருவாங்க? அதிமுக நெருக்கடிகளை சந்திச்ச இயக்கம்தான். தொண்டர்கள் மேலே பூரா எம்ஜிஆர் மதுரையில் ஏதோ நடந்த ஒரு மாநாட்டில், அதிமுக மாநாடு, எல்லாரும் கத்தி வச்சுக்கங்கன்றார். ஏய் என்ன வச்சுக்கங்க கத்தி, திமுககாரன் தாக்குவான், சீப் மினிஸ்டர். அப்படி தான் அதிமுக வளர்த்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அப்போ ஒரு கட்சி தலைவர் திமுககாரன் அடிப்பான் கத்தி வச்சுக்கங்கன்னு சொல்றாருன்னா அப்போ எந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள மோதல். இதனால தான் அதிமுக திமுக இருக்கிறான், புரியுதா? அப்படி போராடி வந்தவங்க அவங்க. ரெண்டு ரோட் ஷோ நடத்திட்டு நீங்க நாட்டை ஆளணும்னு ஆசைப்படுறீங்க.
அதிமுக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலைன்னு சொல்கிறீங்க, மறுபடியும் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்காங்களா? இன்னைக்கு தினத்தந்தியில் செய்தி வந்திருக்கு சார். ரெண்டு முறை Rahul Gandhi அவர்கள்ட்ட பேசினாரா, சரி Congress வராது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அதிமுக கூட கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கிட்டாருன்னு செய்தி வந்திருக்கு சார்.
தம்பி, எனக்கு எப்படியாவது திமுக வீட்டுக்கு போகணும், ரைட்டா? திருப்பி தப்பி தழுவி இங்கே வந்துடக்கூடாது. ஏதாவது ஒரு சின்ன கேப்பில் போய் மிஸ்டேக்கு கூட இவங்க ஆட்சிக்கு வந்துடக்கூடாது, அது என்னோட விருப்பம். தவெக அதிமுக Bjp கூட்டணி அமைந்தால் அதை உறுதி செய்ய முடியும், ரைட்டா? அது என்னோட விருப்பம். அதுக்காக என் விருப்பத்தை நான் News ஆக சொல்ல முடியாது, புரியுதா? இன்னைக்கு தந்தியில் பார்த்தேன் நான் அந்த செய்தியை. அதாவது என்னென்னா, Congress கூடலாம் போகலான்ட்டு எல்லா இதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு கடைசியாக அதில் Vijay வந்து சரி இதுதான் நமக்கு சரியான கூட்டணின்னு பேச்சுவார்த்தையை தொடங்கி விட்டார். என்ன தந்தியில் வந்திருக்குன்னா, தந்தியில் வருதுனாலே வந்து அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த செய்தி நான் புரிஞ்சுக்கணும், புரியுதா? தமிழ்நாட்டோட கெசட்டு தந்தி தான். தமிழ்நாட்டில் எந்த பேப்பர் அதிகம் விற்கிது?
தினத்தந்தியா?
ஓகேவா? ஸோ அதில் வருதுன்னா அது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தி. சரி, அது கரெக்டாக இல்லையா சொல்லு.
இப்போதானே சார் முதலமைச்சர் வேட்பாளர் திரு Vijay தான் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் போட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளவு சீக்கிரத்துல இது இப்படி மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லைல்ல?
பாசிபிள் இருக்குல்ல, பேக் ரூம் சேனலில் நெகோசியேஷன் நடத்திட்டு இருக்கலாம்ல அன்அஃபிஷியலாக. இப்போ பாமக அதிமுக இன்னும் கூட்டணி அமையவில்லை. தந்தை மகன் இருவரிடமும் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா அன்அஃபிஷியலாக? அது மாதிரி தாவேக்கால நடந்திருக்கலாம் இல்லையா?
நடக்கலாம் இல்லையா? நீங்க எப்படி இல்லைன்றீங்க?
சாருக்கு தெரியாமல் நடந்துருமா?
அப்படி இல்லை, நடக்கலாம், விசாரித்து கண்டுபிடித்து விடுவேன் உண்மையா இல்லையான்றது. சரியா? ஸோ இப்போ நான் என் விருப்பத்தை செய்தியாக சொல்லணும்னு வச்சுக்கியேன், இந்த மாதிரி ஒருத்தர் பேசினாரு அப்படின்ட்டு நான் உருட்டலாம், நான் அது தப்பு. என் விருப்பமாக இருந்தாலும் அது செய்தி உண்மை அல்ல. இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி, Congress, Rahul Gandhi எல்லாரும் பேசிட்டாங்க, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுங்கன்ட்டு தொடர்ந்து தினமலர் ரெண்டு மூணு செய்தி வந்தப்ப மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்த்து எழுதிய செய்தி என்று சொன்னேன்ல, அது தாவேக்கில் இருக்கவங்க விட்டத்தை பார்த்து எழுதின செய்தி. அந்த Congress தவெக கூட்டணி. அதிமுகவில் இருக்கும் யாரோ ஒருவர் விட்டத்தை பார்த்து எழுதிய செய்தி தான் இன்னைக்கு தந்தியில் வந்திருக்கக்கூடிய செய்தி. நான் விசாரித்து விட்டேன், அதிமுக தரப்பிலும் விசாரித்து விட்டேன், தவெக தரப்பிலும் விசாரித்து விட்டேன். இந்த செய்தியில் எந்த வகையிலும் உண்மை இல்லை.
சார், எனக்கே என்ன தோணுதுன்னா Vijay வராரோ இல்லையோ கண்டிப்பா ஏடிஎம்கே Bjp கூட்டணி ஜெயிக்க போகுது, திமுக தோக்க போகுது.
என்னம்மா அப்படி மாறிட்டீங்க நீங்க? எங்க கஷ்டம் கஷ்டம்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க.
இல்ல எப்படி எவால்வ் ஆகுதுன்னு பார்க்கும்போது அப்படி ஒரு கான்ஃபிடென்ட் வருது சார்.
இன்னும் போக போக இன்னும் ஒரு டூ வீக்ஸில் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு.
அப்படி இருக்கும்போது இன்னமும் வந்து தாவேக்காவும் ஏடிஎம்கேவும் சேரணுங்கிறது ஏன் விருப்பம்னு ஏன் நீங்க சொல்றீங்க?
ஒரு பர்சன்ட் கூட சான்ஸ் இருக்கக்கூடாது. இன்னைக்கு வந்து திமுகவுக்கு ஒரு இருபதுலேருந்து முப்பது பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. இன்னும் இன்னும் dmk ஜெயிக்கிறதுக்கு twenty to thirty percent chance இருக்குது. It's they have a fighting chance நான் நம்புகிறேன். இந்த அலையன்ஸ் பலத்தை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. ஜனவரியில் கார்டுக்கு மூவாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி அன்ஃபோல்ட் ஆகுன்றது தெரியல. ஸோ ஒரு twenty to thirty percent chance இருக்குது. அந்த இருபது டு முப்பது பர்சன்ட் சான்ஸையும் ரிமூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான்.
சரிங்க சார். இப்போ சார் தனியா நின்னாலும் திமுகவோட ஓட்டுக்களை பிரிக்க போறாரு, Congress ஓட நின்னாலும் திமுகவோட ஓட்டுக்களை பிரிக்க போறாரு. சேர்ந்து நின்னா இப்ப இந்த சிறுபான்மையினர் ஓட்டுக்கள்லாம் அப்படியே என் பிளாக்கா திரும்ப திமுகவுக்கு தானே சார் போய் விழ போகுது.
போகும். ஏற்கனவே நான் சிறுபான்மையினர் வாக்குகள் கணிசமாக அதிமுக மற்றும் Bjp கூட்டணியில் இருக்கிறது ஒன்று. அண்டு இந்த திமுக எதிர்ப்பு வாக்குகளை துளியும் சிதற விடாமல் ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு எதிரணியில் சேர்க்கும்போது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆர்ஜேடி Congress எத்தகைய ஒரு முடிவை பீகாரில் சந்தித்தார்களோ அந்த முடிவை திமுக இங்கே சந்திக்கும்.
சிறுபான்மையினர்கள், பூர்வக்குடிகள் இவங்களெல்லாம் விட திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிகமாங்க சார்?
அதிகம். Bjp ஜேடியு எல்ஜேபி கூட்டணியும் Congress ஆர்ஜேடி இடதுசாரிகள் கூட்டணியும் கிட்டத்தட்ட சரி சம பலம் உடைய கட்சிகள். கடந்த தேர்தலில் பெற்ற வாக்குகள் பெருமளவு குறையவில்லை. அதாவது ஒரு எட்டு பர்சன்ட் போச்சு, ஒம்பது பர்சன்ட் போச்சுன்ற மாதிரி ஸ்லைடு இல்லை Congress ஆர்ஜேடி கூட்டணிக்கு. ஆனால் இந்த எல்ஜேபின்ற பார்ட்டி குரூஷியலான ரோலை ப்ளே பண்ணியிருக்கு. இருபத்தொம்போது சீட்டு வாங்கி இருபத்தி ரெண்டில் அவங்க வெற்றி பெற்று விட்டார்கள். ஆனால் அந்த இருபத்தி ஒன்பது சீட்டு போக மீதி இருக்கிற அத்தனை சீட்லையும் எல்ஜேபியின் தலித்து வாக்குகளை இந்த கூட்டணி பெற்றிருக்கிறது. அதுபோல இந்த ஏடிஎம்கே Bjp கூட்டணி எல்லா தரப்பு வாக்குகளையும் அறுவடை செய்வதன் மூலம் துடைத்து போட்டு விடலாம் திமுக Congress கூட்டணி. அது நடக்கும். இந்த பக்கம் அலையன்ஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா, அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா திமுக காரங்க போட்டி போடுறதை நிறுத்திடுவாங்கம்மா. தொண்ணூத்தொன்று தேர்தலுக்கு முன்னாடி எண்பத்தொம்போதில் கருணாநிதி ஆட்சி கலைக்கப்பட்ட பிறகு நடக்கக்கூடிய தேர்தல் ஜனவரி தொண்ணூறில் அவரது ஆட்சி கலைக்கப்படுகிறது. எம்ஜிஆர் பண்ணது மாதிரி அதை நான் என்ன பாவம் செய்தேன்னு சொல்லிட்டு தான் பண்ணார். திமுக ஜெயிக்கிற சூழலில் இருந்துச்சு அன்னைக்கு தொண்ணூத்தொன்னில். இருபத்தொன்று அஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட பிறகு பதினஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள் தேர்தல் நடக்கிறது. பதினஞ்சு ஆறு தொண்ணூத்தொன்று. திமுக காரங்க தான் ராஜீவ்காந்தியை கொன்னுட்டாங்க. இது ஒன்று தான் பிரச்சாரம். திமுக காரங்க பிரச்சாரத்துக்கே போகல. அட விடுப்பா, அங்கே போய் போட்டி போட்டுக்கிட்டு விடுப்பானே. ஒரு சீட்ல என்னமோ தான் ஜெயிச்சாங்க. ரெண்டு சீட்டு ரெண்டு சீட்டில் ஒருத்தர் மதிமுகவுக்கு போயிட்டார், இன்னொரு இடத்துல தான் பரிதியிலம் எழுதியிருந்தார். சரியா? அதனால அந்த அளவுக்கு இல்லைனாலும் பீகாரில் Bjp அலையன்ஸ் அடைந்த முடிவை இங்கே தவெக கூட்டணி அமைந்தால் எட்ட முடியும். ஆனால் பிஜேபியோட உண்மையான ஒரு நோக்கமாகவே இதுதான் இருக்கிறது. வந்தால் சந்தோஷம், வரலன்னா you are going to take away minority votes, Dalit votes. எங்களுக்கு மைனாரிட்டி ஓட்டு ஒரு பர்சன்ட் கூட வரப்போகிறதில்ல. அது முழுக்க எங்கள் எதிரிக்கு போகுது. எதிரியோட வாக்குலேருந்து கணிசமான பகுதியை நீ எடுத்துகிட்டு போகும்போது நான் ஏன்பா உன்னை பிடிச்சி எங்கள் கூட வான்னு கூப்பிட்டுன்னு இருக்கணும்? சந்தோஷமாயிடு. நிச்சயமாக நீங்கள் தனியாக போட்டியிடுவதால் எங்கள் கூட்டணியை வீழ்த்தும் அளவுக்கு செல்வாக்கு உங்களுக்கு இல்லை. ஆனால் வாக்குகளை பிரித்து திமுக வெற்றி பெற்று விடாமல் இருக்க என்ன செய்ய வேண்டுமோ அதை நாங்கள் செய்வோம். இப்போ இந்த ராஜீவ்காந்தி இறந்த பிறகு திமுக காரன் விடுப்பா போட்டியிலேருந்து போயிடலான்ட்டு அந்த நிலைமைக்கு திமுக தள்ளிட்டா அதை எப்படி தவெக அறுவடை அறுவடை பண்ண முடியும்? புரியுதா உங்களுக்கு? கண்டெஸ்ட்டு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள தான். Vijay வேணால் விருப்பத்தை சொல்லிக்கலாம், போட்டி திமுக தவெக இடையில் தான் அப்படின்னு. கல யதார்த்தம் என்ன என்பது இந்த கட்சி தலைவர்களுக்கு தெரியும். போட்டி திமுக வர்சஸ் அதிமுக. அப்போ இந்த திமுக காரன் பணத்தையும் வெளியில் எடுக்கல, பெரிய அளவில் இம்பேக்ட்ஃபுல்லாக பிரச்சாரமும் பண்ணாத ஒரு சூழலுக்கு அவங்கள தள்ளிட்டா கிட்டத்தட்ட வெற்றி உறுதி செய்யப்படவில்லையா?
அப்போ Vijay வந்து கூட்டணிக்கு வந்தாருன்னா இந்த அளவுக்கு பலம் சேர்க்க போறாருன்னா ஒரு பிகு பண்ணிக்க தானே சார் செய்வாரு.
நீங்கள் இல்லைனாலும் ஜெயிச்சிருவோமே. நான் இல்லைன்னா நீ ஜெயிக்கவே மாட்டேன்னா அது கதை வேற. இது கிட்டத்தட்ட தேமுதிக பண்ணுற பிகுவுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அண்ணி கொஞ்சம் முறுக்கிக்கிட்டு பாருங்க உதயகுமார் காத்திருக்கிறார் அப்படின்றதோடு நிறுத்திட்டாங்க. இப்போ அண்ணி போய் எனக்கு ஒரு ரெண்டு வருஷம் சிஎம் கொடுன்னு கேட்கலாமா? அப்படி கேட்டால் என்னாகும்? தேவையில்ல போக மாட்டேவாங்க. கரெக்டா? அந்த அளவுக்கு பிகுவை தான் Vijay பண்ண முடியும். நீங்கள் அந்த இடத்துல இல்லை, நான் இல்லைன்னா உறுதியாக திமுக ஆட்சிக்கு வருது அப்படின்ற மாதிரி சூழ்நிலையில் Bjp இறங்கி வரும்.
ஆனா ஒருவேளை இந்த கரூர் விவகாரத்தை இன்னும் திறம்பட கையாண்டு சிறந்த தலைவரா திரு Vijay அவர்கள் எமர்ஜ் ஆயிருந்தாருன்னா, பா ஹீரோப்பா இவன், ரியல் ஹீரோல ரியல் ஹீரோ தான் அப்படின்னு எமர்ஜ் ஆகி இருந்தாருன்னா இன்னைக்கு அது நடந்திருக்கும்ல சார்.
ஆமாம்,
திரு Vijay இல்லாம திமுகவை ஜெயிக்கவே வைக்க முடியாதுன்ற நிலைமை வந்திருக்கும்.
அந்த சூழல் உருவாகி இருக்கும். இன்னொன்று, மக்களே வந்து நல்லா தானே பண்ணுறாரு ஹீரோயா. இந்த இன்னும் ஒரு வாரத்தில் ரெண்டு மாதம் முடிய போகுது. இந்த ரெண்டு மாதத்தில் உங்களது அரசியல் செயல்பாடுகள் என்ன?
சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை சார்.
அப்ப எஸ்ஐஆர் நீ மதிக்கல
என்ன விழிப்புணர்வு வீடியோ தானே, அதானே அரசியலா?
சரியா? அப்போது நான் ஒரு வாக்காளனாக இருந்தால் புதுசாக வர உன்னை ஏன்ப்பா நம்பணும்? உங்களை நம்புறதுக்கு நீ என்ன பண்ணீங்க? ஒரு பிரச்சனை எப்படி கையாண்டீங்கன்றதை பார்த்தோம் பஸ்ஸு. இவர் இன்னொரு மு க Stalin ஆக இருப்பார் என்று வாக்காளன் நினைப்பதில் என்ன தவறு? அவரும் வீடியோ போடுறாரு, நீங்களும் வீடியோ போடுறீங்க. அவருக்கும் நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல, உங்களுக்கும் நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல.
சார். திரு மு க Stalin உக்காவது சார் ஒரு அமைப்பு இருக்கு
உங்களுக்கு அமைப்பும் இல்லை.
அமைப்பு இருக்குண்டா அவங்க அப்பா கட்டி வச்சு போனது இல்லைன்னா அதுவும் கிடையாது அவருக்கு.
இருக்குல்ல, அதைத்தான் நம்ம பார்க்க முடியும்.
What ever it is, அது அமைப்பு தானே. என்ன
அது ஒரு ப்ரிவிலேஜ் தானே.
ஆ கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கீங்கல்ல, உங்களுக்கு என்ன இருக்கு? அப்பா கட்டலான்னு பார்த்தாரு, நீ அதையும் கேஸ் போட்டு அப்பா கிட்ட இருந்து பிடுங்கிக்கிட்டீங்க.
இப்போ கூட அப்படி பார்த்தா இன்னும் டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. அவர் முதலமைச்சராக இருந்ததுக்கு அப்புறம் தானே வாய்ப்பு இருக்குன்னு நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்கோம்.
மாலதி, நான் சொல்கிற அந்த டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட்டு பத்தொன்பது நவம்பர் அன்று, முப்பது நவம்பர் அன்று கேட்டீர்கள் என்றால் நான் இந்த முப்பதுலாம் சொல்ல மாட்டேன்.
பார்ப்போம்,
நான் இந்த நவம்பர் மூன்றாவது வாரம் மூன்றாவது சொல்லி கொண்டிருக்கிறேன். இப்பயாவது நம்பிக்கை வருதாப்பா உனக்கு மூன்றாவது வாரம் ஏதாவது நடக்கும்னு?
எனக்கு நம்பிக்கை இருக்குது சார்.
ஆ
நான்காவது வாரத்தில் எனக்கு உறுதியாக வந்து நம்பிக்கை இருக்குது.
அமலாக்கத்துறையின் டக்கை நாங்கள் பார்க்க தானே போகிறோம்.
பாருங்க நீங்கள்.